தட்டையான கால்கள், ஃபிளாட் ஃபுட், இது வந்து இயற்கையா சாதாரணமாக நார்மலாக இருக்கக்கூடியதா இல்லை இதுல ஏதாவது கோளாறு இருக்குதா இப்படிங்கிறது பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். தட்டை கால்கள், ஃபிளாட் ஃபுட்டை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். நண்பர்களே, ஃபிளாட் ஃபுட் என்பது இயற்கையாகவே ஏழில் ஒருத்தருக்கு நார் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வந்து ஒரு பிரச்சனை, இது ஒரு அப்நார்மாலிட்டி என்று நாம் சொல்ல மாட்டோம். இது ஒரு அனாமலி. பாதத்தில் ஆர்ச் என்று சொல்லக்கூடிய குழி போன்ற அமைப்பு நம்மளுடைய பாதத்தில் இருக்கிறது. ஒரு தொங்கு பாலம் எப்படி இருக்கிறதோ அதுபோல நமது பாதம் வந்து கட்டமைக்கப்பட்டுள்ளது. பாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு எலும் எலும்புகள் இருக்குது. பாதத்திலே அதிகமான எண்ணிக்கையில எலும்பினுடைய மூட்டுகள், ஜாயின்ட்ஸ் இருக்குது. இந்த பாதத்தினுடைய அமைப்பு ஒரு பாலத்தின் கட்டமைப்பு போல மிக பிரமாதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ச் அல்லது குழியை கட்டி நிறுத்தக்கூடிய தசை என்பது ஃபேஷியா, ஒரு இறுக்கமான ஒரு டைட்டான தசை நார், அதாவது ஃபேஷியா என்று சொல்லப்படும். இது plantar fasciitis என்று சொல்லுவோம். இந்த தசையை தாங்கி நிறுத்துவதற்கு எலும்புகளுடைய அமைப்பு உதவுது. அதோட சேர்த்து கூட மசில்ஸ், தசைகளும் உதவுது. இந்த தசை நார், தசைகள், எலும்பு எல்லாம் சேர்ந்து ஃபுட்டினுடைய ஆர்ச்சை வந்து மெயின்டைன் பண்ணும். ஃபிளாட் ஃபுட்டுனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னா, நான் சொன்னது போல இயற்கையிலேயே ஃபிளாட் ஃபுட்டு பல பேருக்கு இருக்கும். அவர்களுக்கு இதனால எந்த தொந்தரவுமே இருக்காது. சரியா? இதற்காக பயந்துக்க வேண்டியதில்லை. பொதுவாக பத்து அல்லது பதினோரு வயதுல இருக்கக்கூடிய குழந்தைகள், ஈவன் அஞ்சு ஆறு வயசுல இருக்கிற குழந்தைகளை பெற்றோர்கள் கொண்டு வர்றதை நம்ம சாதாரணமாக பார்க்குறோம். அவங்கெல்லாம் வந்து என்னுடைய பையனுடைய கால்கள் தட்டையா இருக்கு, அவன் நடக்கும்போது காலை கொஞ்சம் லைட்டா வெளியே வச்ச மாதிரி நடக்கிறான், இதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா அப்படின்னு பதை பதைத்து கொண்டு பெற்றோர்களும் பொதுவாக தாத்தா பாட்டிகளும் வந்து கேட்பது வழக்கம். இதை பற்றிய கவலை உங்களுக்கு வேண்டியதில்லை. வலி இல்லை என்றால் இதை பற்றி எந்த கவலையும் வேண்டியதில்லை. மிக கம்மியான பேருக்கு, குறைவான பேருக்கு பத்து பதினோரு வயதுல பாத வலி ஏற்படலாம். அவர்களுக்கு இந்த ஃபிளாட் ஃபுட் இருந்து பாத வலி வந்ததுன்னா அது பெயின்ஃபுல் ஃபிளாட் ஃபுட், வலி ஏற்படுத்தக்கூடிய தட்டையான பாதங்கள் அப்படிங்கிறதுக்கு நிறைய பல காரணங்கள் இருக்குது. அதுல ஒரு காரணம் வந்து பெரோனியல் ஸ்பாசம்னு சொல்லுவோம். பாதத்தினுடைய வெளிப்புறத்தில் இருக்கிற தசைகள் இறுக்கி பிடிச்சிருக்கிறதுனால வரக்கூடிய வலி. ரெண்டாவது காரணம் வந்து உள்ள இருக்கிற எலும்புகள், நான் முன்னாடியே சொன்னது போல நிறைய எலும்புகள் இருக்குது. அதுல முக்கியமான எலும்பு டேலஸ், கால்கேனியம், நாவிகுலர் என்று சொல்லக்கூடிய மூன்று பெரிய எலும்புகள். இந்த எலும்புகள் தனித்தனியாக பிரியாமல் ஒன்றோடு ஒன்று இணைந்தது போல் இருந்தால் குழந்தை பருவத்தில் வலியுடன் கூடிய ஒரு ஃபிளாட் ஃபுட் வரலாம். டார்சல் கோயலிஷன் என்று இதை ஆங்கிலத்தில் குறிப்பிடுவோம்.
இது வந்து மிக மிக குறைவான குழந்தைகளுக்கு தான் இது இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கூட நம்ம பாத அணிகளில் வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தி அவர்களுக்கு சில பயிற்சிகள் கொடுத்து அதை சரி பண்ண முடியும். வெகு வெகு அரிதாக இதற்கு அறுவை சிகிச்சை செய்வோம். அந்த டார்சல் கோயலேஷனை ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி வரலாம். இது குழந்தைகளுக்கான வலியுள்ள தட்டையான பாதங்கள். நார்மலாக வலியே இல்லாத ஒரு தட்டை பாதத்திற்கு பாதத்தில் arch support, பாத அணிகள்ல செருப்புல இல்ல ஷூல வந்து மாடிஃபிகேஷன், மாற்றுதல் மாறுதல் பண்ணணுமா அப்படின்னா அதை வந்து நாங்க யூஸ்வலா ரெக்கமெண்ட் பண்றது இல்லை. அதற்கான அவசியம் இல்லை. அது வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. அது வந்து கண்டிப்பாக அதனால் வந்து பாதத்தினுடைய ஷேப் மாறுங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. ஆக வலி இல்லை என்றால் இதை நீங்கள் இக்னோர் செய்யலாம், இதை நீங்கள் மறந்து விடலாம். பெரியவர்கள், வயதானவர்கள், முப்பது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தட்டையான பாதங்களில் வலி ஏற்படலாம். அவர்களுக்கு பாதத்தில் தட்டையான பாதத்தில் வலி ஏற்பட்டால் அது வந்து டிபியாலிஸ் போஸ்டீரியர் டெண்டினைட்டிஸ், நான் முன்பு சொன்னது போல அந்த ஆர்ச்சை கட்டி நிறுத்தக்கூடிய தசையில் பலகீனமோ அல்லது கிழிசலோ ஏற்படும் போது இந்த வலி ஏற்படலாம். இது உங்களுக்கு முறையான பரிசோதனைகள் செய்து எக்ஸ்ரேவெல்லாம் செய்து பார்த்துட்டு தேவையான அதுக்கான மாறுதல், உங்கள் செருப்புல காலணிகளை மாறுதல் பண்ண வேண்டியிருக்கும், பயிற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும், மருந்து மாத்திரைகள் சாப்பிட வேண்டியிருக்கும், இன்ஜெக்ஷன்ஸ் போட வேண்டியிருக்கலாம். ரொம்ப முடியாத கட்டத்துல வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, எட்டே எடுத்து வைக்க முடியுதுன்னா அதுக்கு அறுவை சிகிச்சைகள் பண்ணலாம். ஆக பாதம் நல்ல குழியோட நார்மலா இருந்தது, முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல மெல்ல மெல்லமா தட்டையாக ஆரம்பிச்சது, ஒரு நாற்பது வயது ஆகும்போது பாதத்துல வலி ஏற்படுது, தட்டையான பாதமாய் வலி இருக்கு, பெயின்ஃபுல் அக்வயர்ட் flat foot என்று சொல்லக்கூடிய இந்த அக்வயர்ட் ஃபிளாட் ஃபுட் ப்ராப்ளம் இருந்தால் இதற்கு நீங்கள் உங்கள் மருத்துவரை அணுகி அதற்குண்டான சிகிச்சை முறை நீங்க எடுக்க வேண்டியிருக்கும். இதை பற்றிய மேலும் தகவல்களுக்கு எங்களை தயவுசெய்து கான்டாக்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம்.